நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், நீங்க எல்லாரும் பயங்கரமா பேசிட்டீங்க, நான் என்னமோ பெருசா பேச போறேன்னு நினைப்பாங்க, இன்னும் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்களே பேசிட்டா எனக்கு எதையாவது ஒன்று ரெண்டு விஷயத்தையாவது விட்டு வைக்க கூடாதான்னு. ஏன்னா போன வாரம் சனிக்கிழமை சகோதரர் ராஜ்மோகன் அவர் வந்து நம்மளுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒரு பேச்சு கொடுத்தாரு, ஒரு முக்கால் மணி நேரம். அந்த பேச்சாகப்பட்டது ஐயோ பயங்கரமா இருந்தது, ரொம்ப அருமையா இருந்தது. 1 லட்சம் பேர் பேச்சாளர்கள் போட்டியில ஒரு வருஷமா நடந்தது. அதுல முதல்ல வந்தவர் நம்மளுடைய ராஜ்மோகன் சகோதரர் தான். இந்த லயோலா மணி இருக்கிறார் பாருங்க, பேரை சொன்னாலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி வச்சுக்கினா. இது எல்லாமே யாரா இருந்தாலும் நீங்க எது பேசினாலும் சரிங்க, இது எல்லாமே நம்ம தலைவருடைய முன்னடி அந்த 3 எழுத்து தான். ஒத்த ரூபா செலவில்லாம விக்கிரவாண்டியில 14 லட்சம் பேர் சேர்த்த ஒரே கூட்டம் தமிழக வெற்றி கழக கூட்டம் தான். அதே போல இன்னைக்கு 11 சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த சேலம் மாவட்டத்தில் வேற எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஆளு வரலங்க. உண்மையான தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் தான் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன், தளபதி சார்பாகவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற கட்சியில எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கணும், மற்றதை கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், எல்லாம் கூப்பிட்டாதான் அதுக்கே வேற வழியே இல்லாம வந்து வெசனேன்னு வந்து நிப்பாங்க. ஆனா இங்க தலைவர் தளபதியை பேரை தளபதி தளபதி என்று சொன்னாலே காலையில விடிய காத்தால 5 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம தலைவர் தளபதி என்று சொன்னால் அதுதான் ஒரு உண்மையான கூட்டம், தமிழக வெற்றி கழகம். அப்பேற்பட்ட ஒரு கூட்டம் தான் தலைவர் நெஞ்சில எப்போதுமே ரசிகர்களை, தோழர்களை, தொண்டர்களை மதிக்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் தளபதி தான்.